வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக், வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காரு. எலெக்ஷன் கமிஷன் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? இந்த வாக்கு திருட்டு புகார் தொடர்பாக உரிய ஆதாரங்கள் அடங்கிய பிரமாண பத்திரத்தை ராகுல் காந்தி தாக்கல் செய்ய வேண்டும், தவறினால் தமது பொய்யான குற்றச்சாட்டுக்கு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் இப்போ உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. போலி வாக்காளர்கள் நிறைய பேர் இருக்காங்க, வாக்குகள் திருடப்படுது அப்படின்னு ராகுல் காந்தி சொன்னார். சும்மா வாயால் சொல்லிட்டு கடந்து போயிடக்கூடாது, ஆதாரத்தை வெளியிடணும் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டாங்க. ஆதாரத்தோட எங்களை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இன்னும் ராகுல் காந்தி எலெக்ஷன் கமிஷன்கிட்ட போகவே இல்லை. சோசியல் மீடியாவில் பதிவு போடுறது, இது மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ வெளியிட்டுட்டு அதுக்கப்புறம் போயிடுறது, இது மாதிரி தான் தொடர்ந்து பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆதாரத்தை சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் ராகுல் காந்தி சப்மிட் பண்ணலை அப்படிங்கிறதான் இப்போதைய ரிப்போர்ட்டு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், கேரளா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் இருக்காங்களே, அவங்க ஒரு விசித்திரமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. திருச்சூரில் வாக்காளர் பட்டியலில் சுரேஷ் கோபி, மத்திய இணையமைச்சர் சுரேஷ் கோபி முறைகேடில் ஈடுபட்டிருக்காரு, அதனால தான் அவர் எம்பி ஆனாரு அப்படின்னு சொல்லிட்டு கேரளா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கதறிக்கு இருக்காங்க. கேரளாவில் மொத்தம் இருபது தொகுதிகள் இருக்கு. அந்த இருபது தொகுதிகளில் பத்தொம்போது தொகுதிகளை காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் தான் ஜெயிச்சிருக்காங்க. ஒரே ஒரு தொகுதி மட்டும்தான் பாஜக ஜெயிச்சிருக்கு. அந்த ஒரு தொகுதியில் முறைகேடு பண்ணிட்டாங்களாம். அப்போ பத்தொன்பது தொகுதியை நீங்கள் ஜெயிச்சிங்களே, அது முறைகேடு இல்லாமல் பண்ணீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை, அவங்க ஜெயிச்சா, இந்தி கூட்டணி காங்கிரஸ் ஜெயிச்சா அது தப்பே இல்லாத தொகுதி, முறைகேடே இல்லாமல் நடந்திருக்கு எலெக்ஷன், ஓட்டிங் மிஷினு ரொம்ப சூப்பராக ப்ராப்பராக இயங்குது ஜெயிச்சா. இதே தோத்தா ஓட்டிங் மிஷினை இவிஎம் டேம்பர் பண்ணிட்டாங்க, வாக்குகளை திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கப்சாவா விடுறது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் பலர் கழுவி ஊற்றிக்கு இருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். எலெக்ஷன் கமிஷனு இப்போ இப்படி தான் பீகாரில் வாக்காளர் திருத்தம் செஞ்சாங்கல்ல, வாக்காளர் பட்டியலில் திருத்தம் மேற்கொண்டாங்கல்ல, அதுக்கு இந்தி கூட்டணி கதறிக்கு இருந்தாங்க. வரைவு வாக்காளர் பட்டியலை ரிலீஸ் பண்ணி இவ்வளவு நாட்கள் ஆயிடுச்சு, இப்போ வரைக்கும் பொதுமக்கள் சைடில் இருந்து ஒரு சின்ன அப்ஜெக்ஷன் கூட வரல, ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் கூட வந்து சொல்லலை அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறாங்க. அப்போ அரசியலுக்காக இந்தி கூட்டணி இது மாதிரி நாடகங்களை அரங்கேற்றுகிறதா அப்படிங்கிற கேள்வியும் உருவாயிருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? வைரமுத்து பகவான் ஸ்ரீராமர் குறித்து பேசியிருந்தார்ல, என்ன பேசினாரு அப்படிங்கிறத நம்ம பல வாட்டி நான் சொல்லிட்டேன். அதனால என்ன பேசினாரு அப்படிங்கிறதுக்குள்ள போக வேண்டாம். அஸ்வத்தாமன், பாஜகவுடைய மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் வைரமுத்துக்கு கண்டனம் தெரிவித்தார். கூடவே என்ன சொன்னார்னா, தமிழர்களிடம் வைரமுத்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னார். எதுக்காக பர்டிகுலராக தமிழர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காரு அஸ்வத்தாமன். என்ன சொல்லியிருக்காருன்னா, சோழ மாமன்னர்களின் முன்னோர் ராமர் என சோழர்கால செப்பேடுகள் குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. சோழர்களுடைய முன்னோர் ராமரா அப்படின்னு ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா திருவலங்காடு செப்பேடு, கன்னியாகுமரி செப்பேடு இதை சொல்லுதுங்க. ராமர் சூரிய வம்சத்தை சேர்ந்தவரா, ரகு வம்சத்தை சேர்ந்தவரா? ஸோ அதே மாதிரி தான் சோழர்களும் சூரிய வம்சத்துடைய வழி தோன்றியவர்கள்.
அப்படின்னு சொல்லிட்டு ரகுவம்சத்துடைய ராமருடைய ரகுவம்சத்துடைய வழி தோன்றியவர்கள் சோழர்கள் அப்படின்னு திருவலங்காடு செப்பேடு டீட்டெயிலாக சொல்லுதுங்க. அதனால தான் தமிழர்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும் வைரமுத்து அப்படின்னு அஸ்வத்தாமன் குரல் கொடுத்திருக்காரு. இப்போ நயினார் நாகேந்திரனுக்கு பெருத்த சிக்கல் என்னன்னா, பாஜகவுடைய மாநில தலைவர் அப்படிங்கிற முறையில் இன்னும் வைரமுத்துடைய பேச்சுக்கு இன்னும் நயினார் அவர்கள் கண்டனம் கூட தெரிவிக்கலையே இப்போ வரைக்கும் அப்படிங்கிற ஒரு டிபேட்டு உருவாயிருக்கு. பகவான் ஸ்ரீராமரை மட்டம் தட்டுற மாதிரி, ஸ்ரீராமர் குற்றவாளிங்கிற மாதிரி பேசியிருக்காரு வைரமுத்து பேசியிருக்காரு. அதுக்கு பாஜக மாநில தலைவர் அப்படிங்கிற முறையில் இன்னும் கண்டனம் தெரிவிக்கலையே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்களே ஆதங்கத்தோட பதிவுகள் போடுறாங்க. அதிமுகவும் இப்போ வரைக்கும் எந்த கண்டனமும் தெரிவிக்கல. வைரமுத்து பேசுனது தப்பு தானே, அப்போ கண்டனம் தெரிவிக்க வேண்டியது தானே அப்படின்னும் குரல்கள் இப்போ வலுத்து வருது. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியா சீனா இடையே பாரபட்சம் காட்டுவது தவறு. வரி விதிப்பு நடவடிக்கையில சீனாவுக்கு சலுகையும் இந்தியாவுக்கு நெருக்கடியும் கொடுப்பது மிகப்பெரிய தவறு. இப்படி ட்ரம்ப் பண்ணக்கூடிய இது மாதிரியான முட்டாள்தனம் காரணமாக இந்தியா, சீனா, ரஷ்யா இந்த மூணு பேருக்கு இடையே நெருக்கம் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இப்ப ட்ரம்ப்புடைய முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகர், செக்யூரிட்டி அட்வைசர் கருத்து தெரிவிச்சிருக்காரு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம், ஆர்ஜி கர் அரசு மருத்துவமனை வெஸ்ட் பெங்காலில் ஒரு மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டாங்கல்ல, ஒரு வருடம் கம்ப்ளீட் ஆயிருக்கு. அந்த கொடூரமான இன்சிடென்ட் நடந்து ஒரு வருடம் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ நினைவு தின பேரணி போராட்டம் அப்படிங்கிறது நடந்திருக்கு வெஸ்ட் பெங்காலில். அந்த போராடக்கூடியவர்களை கலைந்து போக காவல்துறை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. போராடியவர்கள் கலைந்து போகலை, அதற்கு காவல்துறையை சேர்ந்தவர்கள் தடியடி நடத்தியிருக்காங்க. இந்த தடியடியில் இறந்து போன அந்த மருத்துவ மாணவியுடைய பெற்றோர்களுக்கும் சில அடி விழுந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. அந்த இறந்து போன மருத்துவ மாணவியுடைய பெற்றோர்கள் கோபத்தோட இப்போ செய்தியாளர்களை சந்திச்சு வெஸ்ட் பெங்கால் டிஎம்சி கவர்மெண்ட்டுக்கு கடும் கண்டனத்தை பதிவு செய்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.